ஒன்று SK VLOG கிருஷ்ணா, இல்லைன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் தொடர்பான செய்திகள்னு சொன்னால் உடனே பார்க்குறீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற மென்டாலிட்டி பிரச்சனை. ஆனால் SK VLOG கிருஷ்ணா வந்து தவிர்க்க முடியாத எங்களுடைய ஈழத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூபராக மாறியிருக்காரு. நாட்டுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை இவ்வாறான யூடியூபர்ஸ் மூலம் வந்து பரப்புங்க.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் விஜிதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்றதுக்கு முதல் இந்த கமெண்டை பார்த்துருங்க. நிச்சயமாக இது வந்து SK VLOG கிருஷ்ணா வந்து எனக்கு கமெண்ட் பண்ண, என்னுடைய வீடியோ ஒன்றுக்கு கமெண்ட் பண்ணது நிச்சயமாக ஒரு சந்தோஷமான பதிவு தான். எனக்கு இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அளித்தது. என்ன காரணம்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு முன்தினம் வந்து SK VLOG கிருஷ்ணா தொடர்பான ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், SK VLOG கிருஷ்ணா வந்து தன்னை தானே தாழ்த்தி கொண்டு நான் என்ன சொல்றது தாழ்த்தப்பட்ட சாதிதான்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு மனமுடைஞ்சு பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவை பார்த்து எனக்கு உண்மையாகவே மனவேதனையாக போயிட்டு அதன் அடிப்படையில் வந்து நான் அந்த அவருக்கு ஆதரவாக நிச்சயமாக நிதர்சனமான ஒரு உண்மையை வந்து பதிவு செஞ்சிருந்தேன். கட்டாயமாக அதுக்கு ஒன்று ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியும், அது வளமையாகவே இருக்கிறவர்கள் வந்து தப்பான கமெண்ட்டுகளை பண்ணி என்ன டியர் பண்ணாங்கன்னே சொல்லலாம். நான் அதை கண்டுக்கல. என்ன சொன்னால் இந்த விடயங்கள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அவதானமாக கையாள வேணும். அதாவது சாதி தொடர்பான விடயங்களை வந்து கொஞ்சம் அவதானமாக கையாள வேணும் என்ற அடிப்படையில் வந்து நான் அதை கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனால் SK VLOG கிருஷ்ணா வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி எனக்கு நண்பா சகோதரன் சொல்லி நிச்சயமாக எனக்கு ஆதரவு தந்திருந்தாங்க. ஏன்னு சொன்னால் SK VLOG கிருஷ்ணா வந்து தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து என்னுடைய வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி வந்து என்ன ஒரு அன்பான ஒரு வார்த்தைகள் மூலம் வந்து எனக்கு ஆதரவு தந்திருந்தாங்க. நிச்சயமாக அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பதிவு தான். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அளித்தது. அதன் அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து சொன்னாங்க, SK VLOG கிருஷ்ணாவுடைய வீடியோவை போட்டு வியூவர்ஸ் எடுக்கிறீங்கன்னு. நிச்சயமாக உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். SK VLOG கிருஷ்ணாவுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த இலங்கை சுதந்திர தின விழாவில் வந்து என்ன சொல்றது, யாழ்ப்பாண நூலகத்துக்கு முன்னுக்கு நடந்த அந்த சம்பவம் தொடர்பாக SK VLOG கிருஷ்ணாவுக்கு எதிராக சில பிரச்சனைகள் எழும்பும் பொழுது அவருக்கு ஆதரவாக முதலாவது வீடியோ பதிவு செஞ்சவன் நான். அதற்கு பிறகு வந்து ஏகப்பட்ட மிரட்டல்கள், பிரச்சனைகள் எல்லாம் நான் எதிர்கொண்டேன். நான் அதெல்லாம் நான் கண்டு சோர்ந்து போகல. உங்களை எல்லாருக்கும் தெரியும், என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கண்டென்ட் இதுதான். எனக்கு தெரிய வரும் பட்சத்தில் வந்து ஒரு விடயம் அது தொடர்பாக என்ன சொல்றது, நான் வாழ்கிற நாட்டின் சட்ட விதிக்கு உட்பட்டு பேசலாம்னு சொன்னால் நான் எந்தவித அச்சம் இல்லாமல் பேசுகிறேன். நான் அதன் அடிப்படையில் வந்து எல்லாருக்கும் தெரியும், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவோட கைது தொடர்பாகவும் அவருடைய விடுதலை தொடர்பாகவும் செய்திகள் வரும் பட்சத்தில் வந்து நான் அதை பேசி வீடியோ பதிவு போட்டிருக்கேன். எல்லாரும் விமர்சனம் வைக்கிறீங்க என்னென்னு சொன்னால், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா சம்பந்தமாக பேசி வியூவர்ஸ் எடுத்து சம்பாதிக்க பார்க்குறீங்கன்னு சொல்லி நிச்சயமாக அந்த எண்ணமே கிடையாது. என்னுடைய வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வீடியோ சேனல் ஓடுதோ இல்லையோ ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் செய்வேன். இப்படி தான் நான் என்ன சொல்கிறது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சனன் தொடர்பாக எதுவும் வீடியோ பதிவு செஞ்சால் உங்களுக்கு அவரை தவிர வேறு எந்த கண்டென்ட்டும் இல்லையாண்டுவாங்க. இப்போ எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக பேசினா இவரை தவிர வேறு உங்களுக்கு எந்த கண்டென்ட்டும் இல்லையான்னு கேட்பாங்க. அது சகஜம். என்னென்னு சொன்னால் ரெண்டு தரப்புக்கும் எதிர் தரப்பும் இருக்கும், ஆதரவு தரப்பும் இருக்கும். அடிப்படையில் வந்து அதை கண்டுக்க தேவையில்லை. நானே யூடியூப் சேனல் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறேன். நானும் என்னுடைய சொந்தங்களால் ஒதுக்கப்பட்டவன். அந்த பணத்தை வச்சு உறவுகளை தீர்மானிக்கிற சில விடயங்கள் தொடர்பாக நிச்சயமாக எங்களுடைய உறவுகளும் எங்களை ஒதுக்கி வைத்தாங்க. அது அடிப்படையில் வந்து நிச்சயமாக எப்படியோ எங்களுடைய குடும்பங்களுக்குள்ள, எங்களுடைய என்ன சொல்றது உறவுகளுக்குள்ள நாங்களும் ஜெயிச்சு காட்டணுன்ற ஆசையில வந்து 2019 எனக்கு யூடியூப் சேனல் தான் என்னென்னு தெரியாமல் நானும் தட்டு மாதிரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அங்கே இங்கே மொக்க மொக்க மொக்கையாக பேசி எனக்கு உண்மையாகவே பேச தெரியுதா எனக்கு இது வரைக்கும் நான் ஒரு யூடியூப் எனக்கு சந்தேகம். அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட சேனல் அடி வேண்டுச்சு. படிப்படியாகவே என்ன சொல்கிறது, புல விட்டு விட்டு தான் கற்றுக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சு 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 தான் இப்போ தான் 2025 ஒரு நான் இப்போயே நான் சொல்கிறேன், நான் பெரிய யூடியூபர் கிடையாது. அதே சமயத்தில் வந்து நான் யூடியூபரான எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து என்றைக்குமே என்னை உயர்த்தி பேசுகிறது கிடையாது. நான் உண்மையாக சொல்லிடுறேன், நான் பெரிய யூடியூபர் கிடையாது. இன்னொருத்தரை நீங்கள் சொல்கிறீங்க தான், இன்னொருத்தர் முகத்தை காட்டி நீங்கள் வியூவர்ஸ் எடுக்கிறீங்க, நிச்சயமாக ஒத்துக்கொள்கிறோம். அதுக்கான விளக்கத்தையும் உங்களுக்கு தரேன். அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து இப்படி தான் என்னுடைய யூடியூப் கரியரை ஆரம்பித்தேன். எனக்கு வந்து பெருசாக நான் வியூவர்ஸ் ஓடாது, ஆனால் சகல விடயங்கள் தொடர்பாகவும் பேசுவேன். ஆனால் அது ஓடாது. நான் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து சாதி தீண்டாமை ஒழிப்பு தொடர்பாக ஏகப்பட்ட வீடியோ பதிவெல்லாம் செஞ்சுருக்கேன். ஆனால் அது ரீச் ஆகாது. ஒரு 20 பேர் பார்ப்பாங்க, இல்லை 5 பேர் பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் நான் பிரபலம் கிடையாது. உங்களை தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க, நான் பிரபலமும் கிடையாது. ஆனால் எங்களுடைய இனத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளம் பிரபலமாக இருக்கிறவர்களை வச்சு நாங்கள் வந்து சமூகத்துக்கு தேவையான நல்ல கருத்துக்களை புகுத்த முடியும். அதன் அடிப்படையில் வந்து நான் அன்றைக்கு போட்ட வீடியோ வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய முகத்தை வச்சு நான் அந்த வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து தவிர்க்க முடியாத எங்களுடைய ஈழத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூபராக மாறியிருக்காரு. நிச்சயமாக அவருடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து நாம் வந்து தம்ப்நெயிலாக வச்சா ஒரு பேச வேண்டிய விடயத்தை வந்து மக்கள் மத்தியில் உடனடியாக கடத்த முடியும். அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமாக நான் ஒரு சின்ன யூடியூபர், பெரிய பெரிய யூடியூபர்லாம் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. நாட்டுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை இவ்வாறான யூடியூபர்ஸ் மூலம் வந்து பரப்புங்க. நம்ம வந்து தீயதை பரப்புறதை விட நாட்டுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை பரப்புங்க. சாதி தீண்டாமை அது சம்பந்தமான பிரச்சனைகளை பேசுங்க.
தமிழ் மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளை பேசுங்க. இப்போ எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து வீடியோவில் எதுவும் பேசுகிறாருன்னு சொன்னால் அதில் நல்ல விடயங்களை எடுத்துக்கொண்டு அது சம்பந்தமாக ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி மக்கள், எங்களுடைய ஈழ மக்களுக்கு, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எதுவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக நீங்கள் வீடியோ பதிவு செஞ்சு போடுங்க. நான் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். நான் வந்து பெரிய பருப்பு கிடையாது. அந்த அடிப்படையில் வந்து நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் எங்களுடைய இனத்தில் வந்து ஒரு யூடியூபர் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கிறான்னு சொன்னால் அவரை வச்சு சமூகத்துக்கு தேவையான கருத்தை பரப்பலாம். அதன் அடிப்படையில் வந்து நான் முதல் சாதி தீண்டாமை ஒழிப்பு சம்பந்தமாக பேசும்பொழுது யாருமே பார்க்கல. இப்போ வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வைத்துக்கொண்டு நான் வந்து ஒரு அடையாளமாக வைத்துக்கொண்டு அவருடைய என்ன சொல்றது, அவருடைய முகத்தை வந்து ஒரு அடையாளமாக வைத்துக்கொண்டு நான் அந்த வீடியோ பதிவு செய்யும் பொழுது கிட்டத்தட்ட 12,000 பேர் பார்த்துக்கிறீங்க. நிச்சயமாக அதை வரவேற்கக்கூடிய சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது 12,000 பேர் எனக்கு பெருசு. என்னுடைய யூடியூப் சேனல் நான் வந்து என்னுடைய நான் இருக்கிற தகுதி எனக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து எனக்கு அது பெருசு. அதன் அடிப்படையில் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன பொறுத்தமட்டிலும் நான் சொல்றேன், யாரையுமே தப்பா பேசாதுங்க. நமக்கு ஆதாரம் இல்லாமல் யாரையும் தப்பா பேசாதுங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் அதை தான் நான் சொல்லுவேன். நான் ஆரம்பத்திலேருந்து யாரையுமே தப்பான விமர்சனம் பண்றதில்லை. அது என்னுடைய குண, என்னுடைய ஸ்டைல், அது என்னுடைய யூடியூப் சேனலோட ஸ்டைல். அது யாரையுமே தப்பா பேசக்கூடாது. அதே சமயத்துல வந்து என்ன நேரடியாக யார் இழிவுபடுத்தினாலும் நான் விட மாட்டேன். அது என்னுடைய எனக்கு ஒரு என்ன சொல்றது, என்ன நீங்க தப்பா பேசினா நான் விட மாட்டேன். அதே சமயத்துல வந்து இன்னொரு நபரை இழிவுபடுத்தி நான் பேச மாட்டேன். இந்த வீடியோடாகவே சில கமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஒரு அண்ணன் கேட்டிருந்தாங்க, எனக்கு வீடியோ ஓடாத வீடியோக்குள்ள வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய வீடியோ பதிவு செஞ்சு வியூவர்ஸ் எடுக்கலாம் தானேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நிச்சயமாக இதுக்கு முதல் தந்த பதில் உங்களுக்கு அது சரியாக இருக்குமென்னு சொல்லி நம்புறேன். தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா மட்டும் இல்லை, நான் ஏகப்பட்ட தரம் நான் சொல்லியிருக்கிறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய வீடியோ பதிவு செய்யும் பொழுது இந்த விமர்சனம் வந்துச்சு எனக்கு, வந்து ஆரம்பத்தில் வந்துச்சு. நான் வந்து பாரபட்சம் இல்லாமல் என்னுடைய சேனலை போய் பாருங்க, எத்தனையோ பேருடைய வீடியோ பதிவு செஞ்சிருப்பாங்க. அந்த ஓடுதோ இல்லையோ, தமிழ் சார்பாக என்ன விடயம் நடந்தாலும் என்னால் இயன்ற அளவு என்னுடைய அறிவு கட்டின அளவுக்கு வந்து பதிவு செய்திருக்கேன். சில நபர்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து டாக்டர்கிட்ட கண்டென்ட் மட்டும்தான், இல்லைன்னு சொன்னால் எஸ்கேட கண்டென்ட் மட்டும்தான் சொன்னால் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து அப்படியான கண்டென்ட் மட்டும்தான் பார்க்குறீங்க. அதனால நீங்கள் வந்து எங்களோட அந்த சில என்ன சொல்றது, நாங்கள் பதிவிடுற சில வேறு வேறு கண்டென்ட்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லை. அது அடிப்படையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறதும் அதுதான். ஒன்று எஸ்கே பிளாக் கிருஷ்ணா, இல்லைன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சனை அவர்கள் தொடர்பான செய்திகள்னு சொன்னால் உடனே பார்க்குறீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற மென்டாலிட்டி பிரச்சனை. எங்கள் சேனலில் போய் பாருங்க, ஏகப்பட்ட எங்களுடைய தமிழ் ஈழம் சார்ந்த விடயங்கள் எவ்வளவு பதிவு செஞ்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கான ஆதரவு நீங்கள் யாருமே தார இல்லை. நீங்களும் என்ன ஒன்று, ஒரு பரபரப்பு இருக்கணும், இல்லை கலவரம் இருக்கணும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் இருக்கணும். அதை தாண்டி நீங்கள் எங்க என்றைக்கும் வெட்டி பார்த்துக்கிறீங்களா? இல்லை. அதன் அடிப்படையில் வந்து எங்களில் குற்றம் சொல்லக்கூடாது. நாங்கள் வந்து உங்களுக்கு அனைத்து விடயமான என்ன சொல்றது பதிவுகள், வீடியோ பதிவுகளும் தர முயற்சி செய்கிறோம். ஆனால் நீங்கள் சில விடயங்களுக்கு தான் அதுக்கான என்ன சொல்றது அங்கீகாரத்தை வழங்குறீங்க. அதன் அடிப்படையில் வந்து நாங்களும் எங்களால் முயன்ற தான் செய்ய முடியும். நீங்கள் அதுக்கான ஆதரவு தராத பட்சத்தில் வந்து நீங்கள் உங்களை எந்த வீடியோ நல்ல ரீச் ஆகுதோ அந்த வீடியோ நோக்கி தான் போவாங்க. அது யாருன்னா புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் சொல்லலாம், என்னடா எஸ்கே பிளாக்கை வச்சு காசு சம்பாதிக்கிறான்னு சொன்னால், நிச்சயமாக நான் தெளிவாகவே இதுக்கு முதலே சொல்லிட்டேன். எனக்கு இவ்வளோ வருமானம் வந்து இப்போ நான் காசு எடுத்தேன். உங்களுக்கே தெரியும், ஒரு மாதமோ 2 மாதம் காசு எடுத்துக்க இவ்வளோ வா. 2019 ஆரம்பித்த என்னோட யூடியூப் பயணத்தில் வந்து ஒரு மாதமும் 2 மாதம் தான் காசு எடுத்திருக்கேன். அதுவும் நான் இவ்வளோன்னு சொல்லிட்டேன். அப்போ அதை விட நான் உங்களுக்கு என்ன சொல்ல முடியும் என்னை பற்றி? நான் வந்து பாரபட்சம் இல்லாமல் எல்லாரை பற்றியும் பேசுகிறேன். நான் இப்போ சில நேரங்களில் நான் எஸ்கே பற்றி பேசும்பொழுது எஸ்கேக்கு பிடிக்காதவரை பற்றி நான் பேசுவேன், உங்களுக்கு தெரியும். அதான் நான் அந்த தெளிவாக தான் சொல்கிறேன்னு, யாருக்கும் ஆதரவு இல்லாமல் நடுநிலைமையாக செயல்பட விரும்புகிறேன். நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து என்னோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒருக்கா தான் சந்திச்சு கதைச்சிருந்தேன். நான் எங்கேன்னு சொன்னால் நூலகத்துக்கு முன்னுக்கு. உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன், சில நபர்களுக்கு அது பிடிக்குதோ இல்லையோ அது எனக்கு தெரியல. தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய பழகின அணுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதன் அடிப்படையில் வந்து தான் நான் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவோட அந்த இதுகளெல்லாம் தாண்டி, யூடியூபர் அதெல்லாம் தாண்டிட்டு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு பர்சனலாக அவர் மீது ஒரு அன்பு வந்தது. அதன் அடிப்படையில் வந்து அவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது குரல் கொடுக்கணுன்றதுக்காக தான் குரல் கொடுத்தேன். நான் வந்து எனக்கு எதிராக இருக்கப்பட்ட மிரட்டல்கள், இருக்கப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. நான் அதை கண்டுக்கல. நாங்கள் பார்க்காத பிரச்சனையாக முள்ளிவாய்க்காலில் நாங்கள் பார்க்காத பிரச்சனையா அதை விட ஒரு பிரச்சனை இந்த உலகத்தில் இருக்காங்கன்னா எனக்கு இல்லை. நான் சொல்லுவேன், அதை விட ஒரு பிரச்சனை நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கு பிறகு அதையே சமாளித்து இறைவன் தந்த வாழ்க்கையை வச்சு இந்த ஓடிக்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் அதெல்லாம் இறைவனுக்கு தான். புரியுதா? இறைவனுக்கு தான் எல்லாத்தையும் நாங்கள் என்ன சொல்கிறது, எங்களுடைய வாழ்க்கையை கொடுக்கணும். என்ன சொன்னால் அவர் போட்ட பிச்சை தான் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கோம் இந்த வாழ்க்கை. முள்ளிவாய்க்கால் மாதிரி ஒரு பிரச்சனையை சமாளிச்சுட்டு வெளியில வந்திருக்கோம்னு சொன்னால் அதை விட பிரச்சனை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்போ யாரை கண்டு நாம பயப்பட தேவையில்லை. அச்சம் இல்லாமல் முன்னேறி போவோம். நண்பா, நீங்கள் சகோதரன் சொல்லியிருக்கீங்க, அதை நானும் உங்களுடைய சகோதரமாகவே உங்களை பாவித்து ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போட்ட வீடியோவுக்கு நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு அளித்து பதிவு போட்டிருந்தீங்க. உடனடியாக என்னுடைய வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிச்சயமாக நீங்கள் என்னென்ன என்றீங்களோ அதில் வெற்றி பெற எல்லாம் உள்ள இறைவனை நான் பிரார்த்திச்சு கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற அனைத்துமே வெற்றியாக முடியணும்னு சொல்லி இந்த வீடியோ ஊடாக சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நிச்சயமாக என்ன சொல்கிறது, ஆரோக்கியமான நல்ல ஒரு கமெண்ட்டுகளை பண்ணுங்க. அசிங்கமான கமெண்ட்டுகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. அதன் அடிப்படையில் தான் நான் சில கமெண்ட்டுகளை தவிர்த்து கொண்டேன். நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரேன். பாய்.